அது மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்கள் ஒதுக்கணும். அந்த ஒதுக்கிறதுக்கான பொருள் தான் இந்த 48 நாள் முடிச்சு, எதிரி இல்லா வாழ்வு தர முடிச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் கொடுத்துருக்கான்னு கேட்டா SRISHTI OLIயில 100% இது வரைக்கும் ரிசல்ட்டை கொடுத்த ஒரு பொருள். முழுக்க முழுக்க மூலிகையினாலேயே முடிச்சு ரெடி. நிறைய பேருக்கு தோணும் இந்த ஆயில் ரொம்ப கம்மியா இருக்கு, முடிச்சு 48 இருக்கு, இது எப்படி இதை ஊத்தி நான் ஏத்துறது?
ஏத்த முடியும்?
இதுதான் எல்லாரோட கொஸ்டின். அந்தி சாயிர நேரம் சொல்லுவாங்க, அந்த அதாவது பிரம்ம முகூர்த்தமோ இல்லைன்னா வந்து சூரியன் மாதிரி எதுவும் சூரிய சந்திரன் உதிக்கிற அந்த இடைப்பட்ட காலத்துல ஒருத்தவங்க பண்றாங்கன்னா
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். SRISHTI OLIயில நிறைய பொருட்கள் வாங்கி நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கும் என்ன மாதிரியான பொருட்கள் எல்லாம் நியூ லான்ச்சஸ் நம்ம SRISHTI OLIக்கு வந்திருக்கு, அதை வாங்கி பயன்படுத்துறதால என்ன பலாபலன் நமக்கு கிடைக்க போகுது, அதை தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா பார்க்கக்கூடிய சொந்தங்களுக்காக நம்ம SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் GST ரோட்ல தான் SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. பலவிதமான அபூர்வ ஆன்மீக பரிகார பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் நம்ம SRISHTI OLI. SRISHTI OLIயில தான் ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்கள் இருக்காங்க. ஃபேஸ் அஸ்ட்ராலஜி நீங்க பார்க்கணும், நியூமராலஜி நீங்க பார்க்கணும், உங்களை பத்தி உங்களுக்கு தெரியணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை அப்பாயின்மெண்ட்டுக்கு நேர்லையும் வந்து சந்திக்கலாம். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்ல வந்து சந்திச்சு உங்களுடைய ஃபேஸ் அஸ்ட்ராலஜி பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இல்லை என்னால் நேரில் வர முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன், இல்லை வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகும். இன்னைக்கான ப்ராடக்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுப்போம். ஆனா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல புவனேஸ்வரி அம்பாளுக்கு 2 வருட சண்டியாக பூர்த்தி அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப அழகா கோலாகலமா நடக்க இருக்கு. இந்த விழால நீங்க கலந்துக்கணும், அம்பாளுக்கு பூ கூட நீங்களும் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பூ கூட எடுக்கிறதால என்ன பலன்? அன்றைய தினம் வந்து அக்ஷய திருதியை. ஸோ அக்ஷய திருதி பொதுவா எல்லாருமே நகை வாங்குறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க இல்லையா? அந்த நகை உங்களுக்கு சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ், பதவி இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா சகல செல்வங்களும் யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் கொழிக்கும் அப்படின்னு சொன்ன அந்த புவனேஸ்வரி அம்பால முதல்ல நீங்க வணங்கணுங்க. அதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை தான் நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. வருகின்ற 30ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த பூக்கூடை நிகழ்ச்சியில நீங்களும் கலந்துக்கோங்க. பூச்சொரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம பால் அபிஷேகம் பண்றோமோ அந்த மாதிரி வண்ண மலர்களால, வாசனை மலர்களால உங்க கைகளாலேயே எடுத்து வந்து அம்பாளுக்கு புஷ்பாஞ்சலி பூஜை நீங்களும் பண்ணலாம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. 301 ரூபாய் சங்கல்ப கட்டணமா நிர்ணயம் பண்ணியிருக்கோம். முன்பதிவு பண்றவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் புக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ 301 ரூபா கட்டணம் செலுத்தி உங்களுடைய பெயரை இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளி சொந்தங்களுக்காக என்ன ஒரு ப்ராடக்ட் அறிமுகப்படுத்த போறீங்க?
ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ஆல்ரெடி நம்ம சிருஷ்டி ஒளியில ரெகுலராக போய்கிட்டு இருக்கிறது தான். ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலும் இன்றியமையாத ஒரு விஷயம். எப்படி வந்து நகங்கள் வந்து வளரும் பொழுது நமக்கு தேவையில்லை இந்த நகம்னு கட் பண்ணி போடுறோமோ, அதே மாதிரி நம்ம வளரும் போது நம்மளை அறியாம எப்படி வந்து ஒரு செடி வைக்கணும்னு ஒரு கார்டனிங் கிரியேட் பண்றோம். அந்த கார்டன்ல வந்து நம்ம ஒரு செடியை பார்த்து பார்த்து வச்சிருப்போம். அந்த செடி வளராது, அதை சுத்தி மற்ற செடிகள் வேகமா வளர்ந்துரும்.
ஆமா, நிறைய வளர்ந்துருக்கும். உண்மை.
அதை வந்து வெட்டி எடுக்கிறது மாதிரி நம்ம கூட உறவாடி கெடுக்கக்கூடிய எதிரி, துரோகி, நம்ம வளரும் பொழுது நமக்குள்ள வரக்கூடிய 5 விதமான துர்குணம் கொண்ட எதிரி: காம, குரோத, மோக, லோக, மத, ஆக்ஷரியம். வாய்க்கு இனிக்க இனிக்க பேசி மனசை நிறைய வஞ்சம் வச்சிருக்கிறது. மனசை நிறைய வஞ்சம் வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூடயே உறவாடி கெடுக்கிறது. பின்னாடி குழி தோண்டிட்டு வாங்க அப்படின்னு தூக்கி போய் தள்ளி விடுறது.
தள்ளி விட்டுறது,
தள்ளி விட்டுட்டு ஐயோ
விழுந்துட்டியாப்பா.
நம்ம அழுதா அவங்க எக்ஸ்ட்ராவா அழறது, நம்ம சிரிச்சா நம்மளோட அவங்க எக்ஸ்ட்ராவா சிரிக்கிறது. எனக்கு மட்டும் நடக்கல உனக்கு மட்டும் நடக்குதுன்னு ஏங்கிறது. ஸோ என்னோட அந்த நொந்து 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 எப்படி குமுறி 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 அந்த குடும்பமே ஒண்ணுமே இல்லாம ஆக்கக்கூடிய அந்த கல்பிரேட்டுன்னு சொல்லுவேன் நான் ஓப்பனா சொல்லணும்னா. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரினா கூட எனக்கு உன்னை பிடிக்கல இதெல்லாம் பண்ணாத அப்படின்னா அவன் எனக்கு பிடிக்காதவன் ஆகாதவன் சொல்லி நான் ஒதுக்கி போயிடலாம்,
உண்மை உண்மை. தெரிஞ்சிரும் அவங்க என்ன பண்றாங்கன்றத கூட நம்மளால யூகிக்க முடியும்.
தெரிஞ்சிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நன்றி விசுவாசம், நன்றி நான் உனக்கு உதவி செஞ்சேன், நீ இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி அப்படியே உறிஞ்சி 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 லாஸ்ட்ல ஒண்ணுமே இல்லை ஆக்கிடுவாங்க. எப்படின்னா ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்துல ஒரு விதை விழுந்துரும். அந்த விதை வந்து என்ன பண்ணும்னா புல்லு உருவின்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும், இந்த மரத்தோட இதுவெல்லாம் சத்தெல்லாம் உறிஞ்சு அந்த மரம் பெருசா வளர்ந்துரும், இந்த மரம் ஒண்ணுமே இல்லாம ஆயிடும்.
வளரும்.
ஸோ அதே போல நம்ம கூட உறவாடி கெடுக்கக்கூடியவங்க நம்ம வாழ்க்கையில அவங்க என்னதான் வேல்யூபிள் பர்சனா இருந்தாலுமே ஒரு கட்டத்துல நம்ம தேவையில்லாத நகங்கள் மாதிரி கட் பண்ணி போடணும். ஆனா அப்படி போடும் பொழுது அது நமக்கு பாதிப்புக்குள்ளாக கூடாது. இறைவனின் அனுகிரகம் இருந்தா பண்ண முடியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து பஞ்ச பாண்டவர் கூட போய் நின்றாரு.
அப்படி பஞ்சபாண்டவர்கள் கூட நிற்கும் பொழுது அர்ஜுனனுக்கு வந்து அவர் பக்கபலமா நின்றார்.
துணையா இருந்தாரு.
அது அவங்களோட அண்ணன் தான் வந்து கர்ணன்.
ம்.
ஜஸ்ட் கர்ணன் வந்து இவங்களோட இதுன்னு சொல்லியிருந்தாலே அந்த மகாபாரத போரே வரப்போறது கிடையாது.
முடிஞ்சிருந்திருக்கும். ஆமா, ஆமா.
ஆனா கர்ணனோட கொள்கை என்ன, என்ன வந்து துரியோதனை நான் கஷ்டப்படுற நேரத்துல என்னை காப்பாத்துனான், அவன் கெட்டவனோ நல்லவனோ அவன் கூட கடைசி வரையும் நிற்பேன் அப்படின்னது.
நிப்பேன்.
ஆனா துரியோதனனோட எண்ண அலைகள் என்ன, பஞ்சபாண்டவர்கள் இருக்கவே கூடாதுன்றது. என்னதான் அவன் வந்து நண்பனா இருந்தும் இவன் கூட போய் பழகினாலும் இவன் தெரிஞ்சிட்டாலும் இத்தனை நாளா நம்ம இவங்க கூட இருந்தோன்ற மாதிரி வந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் அந்த போர் நடந்துச்சு. அது மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்கள் ஒதுக்கணும். அந்த ஒதுக்கிறதுக்கான பொருள் தான் இந்த 48 நாள் முடிச்சு, எதிரி இல்லா வாழ்வு தர முடிச்சு. இது பேரே அதுதான்,
ஓ! எதிரி இல்லாம வாழணும் அப்படின்னா இந்த முடிச்ச நீங்க ஏத்தணும் கண்டிப்பா.
முடிச்சு வந்து போடணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை கொடுத்துருக்கான்னு கேட்டால் SRISHTI OLIயில 100% இது வரைக்கும் ரிசல்ட்டை கொடுத்த ஒரு பொருள். முழுக்க முழுக்க மூலிகையினாலேயே முடிச்ச ரெடி பண்ணுறோம்.
ம்.
ஸோ மூலிகையை வந்து இதுக்கு முன்னாடி வந்து நல்லா பூஜை பண்ணி அதை வந்து நிழல்ல உலர வச்சு ஃபைன் பவுடராக அரைச்சி அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகு கேதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்ப தொறந்தாலே வாசனை. ம்.
இப்போ ராகுக்குன்னா நீல நிறம்னு சொல்லுவாங்க, சனி பகவானுக்கு நீல நிறம். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் வந்து ரொம்பவே இதுவாக இருக்கும். ஸோ நீல நிறம்ன்றது அட்ராக்டிவ் கலர்.
ம்.
ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனி லோகோ மேக்ஸிமம் நீல நிறத்தில் இருக்கும்.
ம். நீல கலர்.
ஸோ அட்ராக்டிவ் கலர் சொல்லுவாங்க.
ஆமா, உண்ம.
அப்போது நம்ம யாரையோ ஏதோ ஒரு ரூபத்தில் அட்ராக்ட் ஆக்கி அந்த அட்ராக்ஷன் மூலியமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிரியாக சம்பாதிக்கிறோம்.
ம். ம். ம்.
இப்போ நான் வந்து யார் வம்பு தும்புக்கும் நான் போகணும்னு நினைக்கல.
ம்.
இப்போ நான் என்ன பண்றேன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில யாரையோ ஒருத்தவங்களை அட்ராக்ட் பண்ணிடுறேன். ஸோ அந்த அட்ராக்ஷனால வந்த அந்த எதிரி துரோகி நம்மளை விட்டு விலகணுன்றதுக்காக அந்த அட்ராக்ஷன்லேயே ரிமூவ் பண்றதுக்கு இந்த நீல நிற வஸ்திரம் வச்ச இந்த முடிச்சது.
முடிச்சு.
இதுக்கான ஆயிலும் நம்ம கொடுத்துருவோம்.
ம்.
இப்போ இது நிறைய பேருக்கு தோணும், இந்த ஆயில் ரொம்ப கம்மியா இருக்கு, முடிச்சு 48 இருக்கு, இது எப்படி இதை ஊற்றி நான் ஏற்றுறது?
ம். ஏத்த முடியும். ம்.
இதுதான் எல்லாரோட கொஸ்டினா இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தினமும் சாயங்காலம் 6 மணிக்கு இந்த முடிச்ச போடணும்.
ம். ஈவினிங் 6 மணிக்கு வீட்லயே ஏத்தலாம்.
ஆமா, இப்போ இல்லைங்க நான் என்னால் வீட்டில் வந்து 6 மணிக்கெல்லாம் கம்பல்சரிலாம் இருக்க முடியல. அப்போ நான் மார்னிங் அப்படின்னும் பொழுது ஒரு டைமாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த முடிச்ச ஏற்றுனா டைம்னா அந்த டைம் கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருந்தால் தான் அந்த எதிரி தொல்லையிலேருந்து நிவர்த்தி பெற முடியும். இப்போ மார்னிங் நான் 6 o'clock ஏற்றுவேன்னா 48 நாளும் 6 o'clock தான் இருக்கணும், மாறி மாறி ஏற்றக்கூடாது. 10 o'clock ஏற்றுவேன்னா மார்னிங் 10ன்னா 48 நாளும் 10 o'clock இருக்கணும். ஈவினிங் 6னா 6 o'clock இருக்கணும். எப்பயுமே அந்தி சாயிர நேரம்னு சொல்லுவாங்க. அந்த அதாவது பிரம்ம முகூர்த்தமோ இல்லைன்னா வந்து சூரியன் மாதிரி எதுவும் சூரிய சந்திரன் உதிக்கிற அந்த இடைப்பட்ட காலத்தில் ஒருத்தவங்க பண்றாங்கன்னா எப்பேற்பட்ட தோஷங்களையும் விளக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஆயில வந்து நம்ம வந்து இழுப்ப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அதோட கலந்துக்கலாம்.
ஆமா.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெய் மிக்ஸ் ஆன மாதிரியே இருக்கும்.
ம்.
ஸோ அதோட கலந்து இந்த முடிச்ச போடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட 138 மூலிகை ஆயில் இருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த 138 மூலிகை ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி ஏற்றலாம்.
ஏத்திக்கலாம்.
ஸோ எய்தர் நம்மளோட இந்த SRISHTI OLIயில இருக்கக்கூடிய 138 மூலிகை ஆயிலோட இந்த ஆயிலை மிக்ஸ் பண்ணியும் இந்த முடிச்சு போடலாம். இல்லைங்க நான் வெளியில தான் வாங்கணும்னு பிரியப்படுறாங்க அப்படின்னு அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா நம்ம அதுல தலையிட முடியாது. அதனால அவங்க இழுப்ப எண்ணெயை வாங்கி இதை கூட கலந்துக்கலாம். குலதெய்வத்தோட அனுகிரகத்தோட அதை எதிரி டிஸ்ட்ராக்ஷன். இது வந்து சண்டி தேவியோட அனுகிரகத்தினால எதிரியோட டிஸ்ட்ராக்ஷன் நடக்கும்.
அனுகிரகத்தோட.
ஸோ இப்போ நம்ம வந்து இது ஏத்துறோம் அப்படின்னும் பொழுது ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கணும். அந்த அகல் விளக்குல ஒரு பிஞ்சு வந்து கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த முடிச்ச இதுல வச்சுட்டு இந்த ஆயில் மிக்ஸ் பண்றோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த கோடு இருக்கு பாருங்க, பச்சை கலர் கோடு இருக்கு இல்லையா, இந்த அளவு வரைக்கும் எண்ணெய் ஊற்றணும்.
பச்சை கலர் அந்த நாட்டு. ஓகே.
அப்போ இந்த மேலே ஊற்றும் போது இதெல்லாம் நனையுது இல்லைங்களா. ஸோ இது மேலே பொருத்தணும்னா அப்படியே ஃபுல்லாக எரிய ஆரம்பிக்கும்.
ம் ம்
எரிஞ்சு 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 ஃபுல்லாக சாம்பல் ஆயிடும்.
ம்
சாம்பல் ஆன உடனே இந்த சாம்பலை ஒரு டப்பால கொட்டி வைக்கணும். டெய்லி 48 கலெக்ட் பண்ணும்.
ம். அந்த 48 டேஸும் கலெக்ட் பண்ணணும். ம்.
49வது நாள் நல்லா தண்ணியில கரைச்சி இனிமேல் இந்த வீட்டு வாசப்படி தாண்டி போறவங்க இந்த வீட்டுக்குள்ள வரவங்க யாருக்குமே எதிரி தொல்லையே இருக்காது, எனக்கு வந்து பக்கபலமா என்னோட குலசாமி நிற்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு ஊற்றிடணும். அப்படி யாராவது வீட்டுல எதிரியா துரோகியா அந்த வீட்டுல உறவாடி கெடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்குரிய பனிஷ்மெண்ட்டை கண் கூட பார்க்கலாம்.
சூப்பர். ரொம்ப ஒரு
உடல் ரீதியா மன ரீதியா கண் கூட நீங்க பார்க்கலாம். நீங்க எப்படியெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சீங்களோ அந்த எதிரி துரோகி அந்த கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. ஸோ இது எப்படின்னா, தீ அப்படின்னு சொன்னா சில பேர் கேட்க மாட்டாங்க, சுட்டதுக்கு அப்புறம் அம்மா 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 சுடுது இல்லை தீ அப்படின்னு அந்த மாதிரி சுடுறது. ஸோ இதை வந்து நம்பிக்கையோட பக்தி சிரத்தையா செய்யலாம். ஸோ SRISHTI OLIயில ரொம்ப வீரியமா இது வரைக்கும் பூஜை பண்ணி கொடுக்கறது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜேஷ்டாதேவியோட அனுகிரகம், அதாவது எதிரிகளை வெளியில எக்ஸ்போஸ் பண்ணி வர்றதுக்கு ஜேஷ்டாதேவின்னு சொல்லுவாங்க. துங்கர காளி தேவி, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பாரபட்சமே பார்க்க மாட்டா. ஸோ இது நான் ரொம்ப எதிரினால துரோகினால கஷ்டப்படுறன்றவங்களுக்கு ஒரு அருமை இருந்தது.
சூப்பரா சொன்னீங்க ஜி. ஏன்னா எதிரி தொல்லை இல்லாத மனிதர்களே கிடையாது. வேலை செய்யற இடத்துல நமக்கு ஆப்போனண்டா யாராவது ஒருத்தங்க ஏதோ ஒரு குடைச்சல் தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. வீட்டுல இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் ஏதோ ஒரு எதிரி தொல்லை இருக்க தான் இருக்கும். யாரா இருந்தாலும் எதிரிகள் தொல்லை நீங்கணும், எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 48 நாள் ஒரு தவம் மாதிரி இருந்து இந்த தீபத்தை நீங்க உங்க வீட்டுல பொறுத்துக்கிட்டு வரீங்கன்னா 49வது நாளே உங்களுக்கு கண் கூட ரிசல்ட் தெரியும்.
அதே மாதிரிக்கா சில பேருக்கு இப்போ டவுட் வந்துடும், 48 நாள் விளக்கத்தை, அப்போ 48 நாள் நான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா, 48 நாள் எங்களோட குடும்ப வாழ்க்கைகளை இருக்கக்கூடாதா, 48 நாள் இந்த லேடிஸ் 3 டேஸ் டைம் வந்தா எதுக்குமே இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
அதான் மெயினான டவுட்டா இருக்கும். ஓகே ஓகே,
எதுக்குமே இது சம்மந்தம் கிடையாது. அந்த ஆன் டைம் நீங்க குளிச்சுட்டு பொறுத்துனா போதும்.
போதும்.
ஸோ 3 டேஸ் டைம் இருக்கும்போது ஒரு லேடிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, 3 அந்த 3 நாள் விட்டுடுங்க, அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்க.
அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஆனால் எனக்கு தேவை அந்த 48 நாள் அந்த வீட்டில் பொருத்தி இருக்கணும், அது ஒன்று.
பொறுத்தி இருக்கணும்.
அதுக்கு அடுத்தது வந்து இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருத்தும் பொழுது நல்ல கண் கூட ரிசல்ட்டை பார்க்கணும்.
அதுதான் 49வது நாளே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்னா பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த வீரியமான ஒரு முடிச்சு தான் இந்த எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய அற்புதமான முடிச்சு. இந்த பாக்ஸ் எவ்வளோ ஜி?
இந்த பாக்ஸ் வந்து 1500 ரூபாய் வரும்க்கா உங்களுக்கு.
1500.
1500 ருபீஸ் வரும். ஏன்னா சுக்கிரன்னா சுகவாசியா இருக்காது. நம்ம சுகமா இருக்கிறத கெடுக்கக்கூடிய எதிரிகளை கலைந்தெடுக்கிறதுக்கு தான் இது. அதே போல நமக்குள்ள எதிரி இருக்காங்க, காமம், குரோதம், மோகம், லோகம், அதாட்சரம் சொல்லிட்டு. ஸோ அவன் நல்லா இருக்கான்னா அவனுக்கு கடவுள் போட்ட பிக்ஷா அவன் நல்லா இருக்கான், நான் நல்லா இருப்பன்ற மாதிரி எடுத்துட்டு வரதுக்கு இது நல்லாவே பயனுள்ள 1500 ரூபாய் பட்ஜெட்.
ஓகே, அப்படின்னா நம்ம மனதையும் தூய்மைப்படுத்தணும்னாலும் இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். எதிரிகள் தொல்லையிலிருந்து தப்பிக்கிறதுக்கும் இந்த முடிச்சை நீங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். 1500 ரூபா மதிப்புள்ள இந்த 48 முடிச்சு, மூலிகை முடிச்சு பிளஸ் அந்த ஆயில் ரெண்டுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. எதிரிகள் தொல்லை இல்லாம நீங்களும் வாழலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.